லைவ் அப்டேட்டு லைவில் வர்ஷினி வந்து பாடம் எடுக்கிறாங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, சக்ஸஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒவ்வொருத்தனா வந்து கேட்டுருக்காங்க. அதில் வந்து சௌந்தர்யா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சக்ஸஸ்னே ஒன்று கிடையாது, நம்ம நிம்மதியாக இருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து சக்ஸஸ் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ஐயய்யா இதெல்லாம் என்ன நிம்மதியாக சக்ஸஸா, சக்ஸஸ்னால் என்னன்னு தெரியாமல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மார்க்கமாக வந்து மூஞ்சி வச்சுக்கிட்டு முத்து வந்து சொல்கிறான். அப்புறம் திருப்பி அவனை என்னடா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை தேடி போகிறோம், அதை நம்ம வந்து அப்படியே முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அடையிறோம், அப்போ நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கல அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா சொன்னதை திருப்பி சொல்கிறேன். அதாவது முத்துக்குமரனுக்கு என்ன அப்படின்னா, சௌந்தர்யா ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து மட்டம் தட்டி பேசணும் அப்படிங்கிற முடிவோடு பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வர்ஷினி 3 பேர் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. நல்லா சக்ஸஸை இவங்க வந்து சக்ஸஸ் ஆகிட்டாங்க, இவங்க சொன்ன கருத்து வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேர்த்த வந்து செலக்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாச்சனா, ரெண்டாவது வந்து முத்துக்குமரன், மூணாவது வந்து சௌந்தர்யா. நீங்கள் 3 பேர் சக்ஸஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அசிங்கப்பட்டான் முத்து வந்து சௌந்தர்யாட்ட. அவர் வந்து இப்படி கை கொடுக்க போனாரா, முத்து கை கொடுக்க போனானா சௌந்தர்யா கண்டுக்கவே இல்லை, போடா நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்ட்டு கண்டுக்கவே இல்லை. அப்படியே வந்து ஐயோ என்னடா கை கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அப்படி வச்சிட்டா. அவ்வளோதான், அவனுக்குலாம் எவன் மரியாதை கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் இடம் கொடுத்தா மடத்தை பிடிச்சிடுவான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கேட்டால் தான் முத்து வந்திருக்கான். அவனுடைய கமாண்டு அவன் வந்து ஏதாவது ஒன்று சௌந்தர்யா சொன்னாங்க அப்படின்னா அந்த முத்து பாஸ் பண்ணுற கமாண்டு வந்து ரொம்ப கேவலமாக கொடூரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுவரை நான் முத்து அப்படி சொல்லிச்சிருக்க மாட்டேன், நீங்கள் லைவ் பார்த்துருந்தா தெரியும். அந்த அருண் சொன்னது சரியோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன் முத்து வந்து சௌந்தர்யாவை. அதுக்கப்புறம் வந்து இந்த சக்ஸஸ் ஆகாதவங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேர் சத்யா, ராணவ், அதுக்கப்புறம் அன்சிதா அப்படின்னு சொல்லி அவங்க கலகலப்பாக தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வர்ஷினி இடையில வந்துட்டு இவன் மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கான் முத்து வந்து சௌந்தர்யாவை. இது ஒருத்தனுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.